ஆட்டோ வேண்ட விலைக்கு இந்த ஃபோர்ட் லேசர்.
ஓ, த்ரீ வீல் வேண்ட, த்ரீ வீல் அதை வேண்ட விட கார் எடுக்கிற சேஃப்டி தானே. ஒரு எப்படி பார்த்தாலும் போனட்டுக்கு பின்னுக்கு தான் நான் இருப்போம்.
அதை விட
சிங்க கூட்டில் இருக்கிற கதவு இருக்குமே, இந்த மாதிரி ஹார்டாக இருக்குது. So open type
CAV 67 79 இருக்க முடிய toyota axio.
இதோட ஆக்சிடென்ட் பண்ணா அந்த கார் சரி 9 ரூபா. இது அசியம் அப்படியே நிற்கும். இந்த பவர் அப்படியே கல் மாதிரி இருக்கா.
வந்து ஃபஸ்ட் ஓனர் செகண்ட் ஓனரில் வாகனத்தோட கண்டிஷனை பொறுத்து பார்த்துடுங்க. ஓனர்ஸ் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், வந்து பாவனை தான் முக்கியம்.
நேர வாரம் அதை கிட்ட போய் நான் பார்த்துட்டு இதை பற்றி கேட்டு நாங்கள் அதை சரி
பழைய காருக்குள்ள பெருமை தானே.
சாதாரணமாக ஜப்பான்லேருந்து வரும்போது வெஹிக்கிள் அங்கேருந்து பெஸ்ட் கண்டிஷன்லன்னு சொல்லி சர்டிஃபிகேட் பண்ணுறது இப்போ அவங்களோட இதனா ஜப்பான் ஃபோர்ட் லேஸ்ன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல தானே அது ரேசிங் கார், நல்ல இன்ஜின் திறன் கொண்டது.
ஆ ரைட் ரைட் ஓகே.
ஒரு வில்லிஸ் அப்படின்ற ஒரு ஜிப் 31 6000 அந்த ஜிப்பை பார்த்தீங்கன்னா வந்து மோடிஃபிகேஷன் பண்ணி இருக்கின்றது.
இது ஃபுல்லி சென்சர்ட் தான். அப்போ உங்களுக்கு விளங்கும்.
சிங்கிள் வீல் டபுள் பேட்டரியை கொண்ட ஒரு சின்ன லாரி. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் கண்டிஷன் வந்து நார்மல் கண்டிஷன் தான் பாலா. இதுகள் வந்து வியாபாரிகள், சிறு வியாபாரிகளுக்கு ஒரு உகந்த வண்டி.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்துல இருபால சந்தில உள்ள எஸ்எஸ் கார் இல்ல இங்க வார பாவித்த வாகனங்களோட அப்டேட்டை தந்து கொண்டு வாரன். அந்த வேலை பாத்தீங்கன்னா இன்றைக்கு இங்க 3 காரும் ஒரு வில்லிஸ் ஜீப்பும் மகேந்திரா மேக்சிமோவும் ஒரு கண்டரும் வந்திருக்கு. இந்த வாகனங்கள் என்ன விலை, லீசிங் இருக்கா, எதான் இந்த வீடு பார்க்க போறோம். வாங்கோ காணிக்கல போறோம். வணக்கம் ராயண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ பாலா, வணக்கம். சின்ன நல்லா இருக்கு பாலா.
ஓகே, என்ன மாதிரி என்ன வாங்க வந்தீங்க?
பாலா கொஞ்சம் வாகனங்கள் வந்திருக்கு பாலா. ஒரு கென்டர் லொரி ஒன்று வந்திருக்குது, 40 ஸ்ரீ லொரி ஒன்று வந்திருக்குது. அதே மாதிரி ஒரு பழைய காலத்து ஜிப் ஒன்று வந்திருக்கு, அமெரிக்கன் வில்லிஸ் அப்படின்றது. அதுக்கு பிறகு பின்னுக்கு லொரி ஒன்று வந்திருக்குது.
அது மாதிரி இங்கால 3 கார் இருக்குது.
ஆமாம், இந்த கார் இருக்குது.
நாங்கள் முதலாவது ஜீப்ல இருந்தே போவோமே.
ஆமாம் பாலா, இதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வில்லிஸ் அப்படின்றது 1967 வந்து 1967 இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் 1967 வந்து ஒரு வில்லிஸ் அப்படின்ற ஒரு ஜிப் 31 6000 அந்த ஜிப்பை பார்த்தீங்கன்னா வந்து மோடிஃபிகேஷன் பண்ணி இருக்கின்றது.
ஓகே.
கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்க ஸ்டைலில் தான் இருக்கும். கொஞ்சம் அப்புறம் கதவை பார்த்தீங்கன்னா பாலா, இது வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து மோடிஃபிகேஷன் பண்ண கதவு. இங்கே மோடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, லோக்கல் மோடிஃபிகேஷன்.
ஆ
இருந்தாலும் ஒரு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு இந்த ஒரு அது என்னது என்ன இந்த சிங்க கூட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது.
சரி வாங்க உள்ள இந்தியில பாப்போம்.
சிங்கத்துக்குள்ளே. ஆ வாங்க கொஞ்சம் பார்ப்போம். அப்படி உட்காந்து இப்படி மூடணும்.
கிட்டத்தட்ட மிட்சுபிஷி 4DR6 ரேஞ்சா என்ன மாதிரி இருக்கும் இது?
4 இயர் 5 மாதிரி லுக்குன்னு கொடுக்காது. சம்பூர்ணமாக அந்த அமெரிக்கன் ஜிப்புகள் ஸ்டைலு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சிருந்தவங்க வந்து அந்த ஸ்டைலுக்கு தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. கதவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா சிங்க கூட்டில் இருக்கிற கதவு இருக்குமே, இந்த மாதிரி ஹார்டாக இருக்குது.
ம் ம்
ஸோ ஓப்பன் டைப். இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ஃபன்னாக ஓடுறதுக்கு தான் சரி இந்த ஜிப்.
ஓகேண்ணா, இது என்ன மாதிரி டீசல் எப்படி வேலை செய்யும்?
இது 4 வீல் இருக்குது. அதே மாதிரிக்கு ஃப்ரண்ட்டில் வந்து 4 கியர்களை கொண்டது. முன்னுக்கு 4 கியர் போகலாம். ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் டாப் அப்படிங்கிற 4 கியரை கொண்டது. வேறு என்ன சொல்லலாம், இது வந்து நார்மல் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து சும்மா சண்டே ஃபன்னுக்கு ஓடுற மாதிரி ஜிப் ஒன்று. வேறு என்ன உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
இப்போ அந்த ஜங்கிள் காடுகளுக்கெல்லாம் போய் மிருகங்கள் பார்க்கறதுக்கு அந்த
ஆமாம், அதே தான். ஓப்பன் டைப் இருக்கும். அதில் வந்து மேலே உட் இருக்குது, உட்சியில் வந்து கொழுவு இருக்குது. அவங்களுக்கு தேவையான மழை காலம் வந்தால் கொழுவிக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி இது வந்து இந்த வெயில் காலத்துக்கு ஓடுறதுக்கு ஒரு அருமையான ஜிப், வென்டிலேஷன் உள்ள ஜிப் ஒன்று. இது பழைய, அதாவது வந்து இதுகள் வந்து எல்லோரும் விரும்புறது வந்து யாருன்னா வந்து இந்த பழைய பழமை விரும்பி தான் விரும்புவாங்க.
பழமை விரும்பியல்.
புதுசாக மற்றபடி இதை பற்றி சொல்லும்போது வந்து ஜிப்புகளை வந்து தெரிஞ்சவங்க மட்டும் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பிச்சு பிடுங்கிட்டு போகிற வண்டிகள் இல்லை, நார்மலாக போகணும். மற்றபடி தனிமையாக போகணும், பழசு தானே. ஆனால் அதுக்குன்னு சொல்லி இன்ஜின்லாம் மோசம் இல்லை. இதுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு ரேஸ் போகிற மாதிரி இல்லாமல் லாங் டிஸ்டன்ஸ்க்கெல்லாம் பார்த்தா அழகாக இருக்கும் இந்த ஜிப்.
ம்
தூர பார்வைக்கு அழகான ஜிப் ஒன்று. நீ ஒரு கலை அம்சத்தை விரும்புகின்றவர்கள், கலையை விரும்புகின்ற இல்லை நம்ம கொஞ்சம் ஸ்டைலிஷாக வந்து பழைய கார்கள் இந்த வேணா மைனர் A40 summer side அப்படி ஓடுறவங்களுக்கு ஓகே. மற்றபடி மோஸ்ட்லி வந்து ஒரு வித்தியாசத்தை விரும்புகிறவங்களுக்கு ஒரு ஏற்ற ஜிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஃபோர் வீலண்டா அந்த நாலு இதுவுமே சுத்தமா சேர்க்க கொஞ்சம்.
ஆமாம், செயற்கையில் போதுங்க. அதில் ஒன்று வந்து சின்ன கியர் ஒன்று இருக்கும். அதில் ஃப்ரண்ட்டில் போட்டிங்கன்னா வந்து பின்னுக்கு சில்லை சுற்றி கொடுக்கக்கூடியது. சில்லை இப்போ ஃப்ரண்ட் வீல் ரியர் வீல் அப்படின்னா என்னென்ன ஃப்ரண்ட் வீல்னா முன்னுக்கு சில்லுகளை சுற்றி கொடுத்து பின்னுக்கு இருக்க சில் சும்மா நார்மலாக போகும். ரியர் வீல் அப்படின்னா வந்து பின்னுக்கு சில்லு சுற்றி கொடுத்து முன்னுக்கு சும்மா போகும். அப்போ வந்து முன்னுக்கு நார்மலாக போனாலோ பின்னுக்கு போனால் பின்னுக்கு போனாலோ இது 4 டயரையும் சுற்றி கொடுக்கக்கூடிய தன்மை தான் 4 வீல். 4 வீலும் சுத்தமாக சுற்றும் போது சகத்தில் வந்தால் டக்குன்னு இப்படி எழும்பி வரும்.
ஓகே சரி, பாப்போம் பின் இதில் பாப்போம்.
அதுதான் 4 வீல் அப்படின்றது. ஆமாம், இது உட்சியில் இருக்குது. இதில் வந்து மற்றபடி வெஹிக்கிள் இழுத்துட்டு போகிறதுக்கு டோபார் அப்படின்றது, டோபார் இருக்குன்றது.
கட்டி இழுக்கிற மாதிரி. ம்
பின்னுக்கு ஒரு கதவு இருக்குது, கதவை திறக்கலாம். இந்த மாதிரி தான் பின்னுக்கு என்ன எக்ஸ்ட்ரா வீல் இருக்குது, நார்மல் வீல் ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரா வீல்.
இது எக்ஸ்ட்ரா வீல் இருக்குங்க. நம்மளா முன்னுக்கு ரெண்டு பேர், பின்னுக்கு ரெண்டு ரெண்டு நாலு நாலு இது போகக்கூடிய மாதிரி போகக்கூடியது.
பின்னுக்கு 2 4 4 1 5 6 பேர் மொத்தம் டிரைவரோட போகக்கூடியது.
நல்ல ஒரு பச்சை கருப்பு வர்ணங்கள் சேர்ந்தது. பாத்தீங்கன்னா 31- 6669 இலக்கமுடைய வில்லிஸ் ஜீப்.
வில்லிஸ்
இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
இது நாங்கள் வந்து ஆரம்பம் வந்து 25 லட்ச ரூபா, 25 lakhs, 25 லட்ச ரூபா சொல்கிறோம். பாருங்கள், இது விரும்பிகள் இருப்பாங்க, பழமை விரும்பிகள் இருந்தால் வாங்க, கழிச்சு பாருங்கள், மற்றபடி ஓடி பாருங்கள் அப்படின்ட்டு விலைகளை வந்து அனுசரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
இது அந்த நீங்க சொன்ன மாதிரி லைட் என்ன அந்த ஃபொக் லேம்ப் லைட் பாருங்க, இந்த லைட் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி
ஃபொக் லேம்ப் லைட்டுகள், ஆமாம், ஃபொக் லேம்ப் லைட்டு. இது வந்து மிஸ்டுக்கு பாவிக்கிறது வந்து இருட்டில் வந்து போகும்போது பாவிக்கலாம், வந்து பனிக்காலங்கள் பாவிக்கிறது.
கீழே நாலு ஹோம் பில் இப்படி மூன்று
ஆமாம், இது 4 ஆன் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த இதுகளில் ஆன்ஸ் இருக்குது, இதனால எல்லாம் 8 ஆன்ஸ் இருக்குது, இருக்குது பண்ணிலாம் ஆன்ஸ் இருக்குது.
இதோட எக்ஸ்ட்ரா. ரைட் ரைட் ரைட்.
இதில் வந்து இது ஜிப்புன்றது பாலா வந்து நாங்கள் எந்த அளவுக்கு மோடிஃபிகேஷன் உங்கள் மனசில் வந்து அதை இப்படி சொல்லுவாங்க, பெண் பிள்ளைகள் வந்து லிப்ஸ்டிக்கு பூசுவாங்க, அதை போடுவாங்க, இதை போடுவாங்க, காதுக்கு போடுவாங்க, அப்படிலாம் மாதிரி ஒரு வாகன விரும்பி வந்து தனக்கு எதெல்லாம் விருப்பமோ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு போட்டு கொள்வாங்க. ஸோ அதெல்லாம் வந்து விலையை கூட்டி கொடுக்கும். மற்றபடி இதுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருப்பாங்க, அந்த ஜிப்புகள் வந்து என்டிக் கலெக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ என்டிக் கலெக்டர்ஸ் இருந்தால் வாங்க, வந்து விலையை பார்த்து நம்ம பேசி செய்யலாம் போல. ஸோ அதே மாதிரி
கூடுதலாக பார்த்தீங்கன்னா பழைய வாகனங்களுக்கு லீசிங் தர மாட்டாங்களானே, இதுக்கெல்லாம் லீசிங் இருக்கா?
ஒரு நாளும் தர முடியாது, தர மாட்டாங்க. 1967இல் வந்துருக்கும், தர மாட்டாங்க. அது முழு விலையும் காசு கொடுத்தா எடுக்க வேண்டி வரும்.
கொடுத்தா இருக்கும். ஓகே
அதே மாதிரி வாங்க அடுத்த வண்டிக்கு போவோம்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹண்டர்.
ஆமாம், இதுக்கு பேரே கேண்டர். கேண்டர் அது அதாவது மிஷிபிசி கம்பெனியில் அடித்தது வந்து கேண்டர். இது வந்து 40 ஸ்ரீ பழைய பழைய லாரி. ஆனால் இதுக்கு லீஸ் எடுக்கலாம் பால, ஒரு 4 லட்ச ரூபா மாதிரி லீஸ் எடுக்கலாம். சிங்கிள் வீல் டபுள் பேட்டரியை கொண்ட ஒரு சின்ன லாரி. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் கண்டிஷன் வந்து நார்மல் கண்டிஷன் தான் பாலா. இதுகள் வந்து வியாபாரிகள், சிறு வியாபாரிகளுக்கு ஒரு உகந்த வண்டி. பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்குது சின்ன சின்ன வேலைகள் இருக்கும் பாலா. இது வந்து இந்த இப்படி முழு வேலையுமே நாங்கள் வந்து அந்த வேலையை நீங்கள் தான் செஞ்சுக்கலனும். பெயிண்ட் ஷோலாம் பத்தாது. இப்படியே நாங்கள் 12,50,000 தருவோம் அந்த வண்டி.
12.5 லட்சத்துக்கு. ஓகே, இதுக்கு நீங்க சொல்ற மொத்த விலையே 12.5 லட்சம்.
12 லட்ச ரூபா நீங்கள் தான் பெயிண்ட் அடிச்சுக்கணும். அப்போ இதை வேலையை நீங்கள் தான் செஞ்சுக்கணும்.
ரைட்.
ஸோ அந்த வேலை நீங்கள் இன்ஜினை நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஒரு அது எப்பயுமே சொல்கிறது தான் பாலா, பழைய வாகனம் வந்து வாகனத்தை பற்றி தெரிஞ்சவங்க வந்து எடுத்தால் தான் சந்தோஷம். புதுசாக நாங்கள் இந்த 12 லட்ச ரூபா நாங்கள் எடுப்போம் அப்படின்னு வாகனம் தெரியாத எடுத்தீங்கன்னா பாலா அவங்களுக்கு தெரியாது தானே. பாஸ்மார்கள் போயிட்டு இன்றைக்கெல்லாம் நல்ல நிறைய நல்ல மெக்கானிக்ஸ் தான். இப்போ தெரியாத ஒருத்தர் போகும்போது அவங்க சொல்கிற வேலையில தான் நம்ம கேட்கணும். தெரிஞ்சவங்க அது வாகனத்தை பற்றி தெரிஞ்சவங்க எடுத்தால் தான் பழைய வாகனம் நல்லோம். அது மற்றபடி என்னுடைய பார்வையாளர்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா வந்து பழைய வாகனங்கள் எடுக்கும்போது வாகனங்கள் வந்து தெரியாமல் நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா அனுபவம் உள்ளவங்க எடுத்தால் அவங்க தப்பிச்சிருவாங்க. தெரியாமல் வந்து எடுத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மாட்டிக்கிற. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பழைய வாகனம் எடுக்கும்போது வாகனத்தை பற்றி தெரியாதவங்க எடுக்கிறது அவ்வளோ நல்லது மாதிரி இல்லை. ஸோ வாங்க பாலா, அடுத்த இன்னொரு லாரி வந்து
அடுத்து பார்த்தீங்கன்னா DAB 0402 இருக்கக்கூடிய மகேந்திரா மேக்சிமோ. இது என்ன மாதிரி என்ன?
அது மூணு இலக்கத்தை எடுத்துக்கொண்ட ஒரு வாகனம் வந்து. இது வந்து லைட் வெஹிக்கிள் அப்படின்றது நமக்கு சாதாரண லைசனுக்கு இது ஹெவி வெஹிக்கிள் இல்லை, சாதாரண வந்து லைசன்.
லைட் வெஹிக்கிள் ஹெவிக்கா சார் இல்லை லைட்டுக்கா?
அதுக்கு என்ன சொல்லலாம் வந்து மோட்டார் இலகு ரக சாரதிகள், இலகு ரத வாகன சாரதிகளுக்கு உகந்த வண்டி. ஏன்னா அது வந்து லைட் வெஹிக்கிள் தான் நீங்கள் மோஸ்ட் போகிறது. ஸோ இதில் வந்து ஒரு சின்ன கூடை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து பின்னுக்கு ஒரு கதவு ரெண்டு இருக்கும்.
கூடுதலா அந்த வியாபார நடவடிக்கைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரேட்டா இருக்கும்.
சிறு வியாபாரிகளுக்கு வந்து ஒரு நல்ல வண்டி பாருங்கள்.
இது
சின்ன வியாபாரி, ஆமாம் பாருங்கள், அந்த மாதிரி சின்ன வாகனம்னு.
உள்ளத பாருங்க, ஒரு லோடு ஏற்றி இது எவ்வளவு கிலோ வரை ஏற்றலாம்?
இதில் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து 1500 கிலோ 2000 3000 கிலோ அடிக்கிறாங்க. ஆனால் வாகனத்துக்கு ஒரு 1000 கிலோ அடித்தா உசிதமாக இருக்கும். இப்போ ஜப்பானில் வர வாகனமோ இந்தியாவில் வர வாகனமோ லோடிங் வந்து இலங்கையில் வந்து அங்கே புக்கில் போட்டிருப்போம் 1000 கிலோ, நாங்கள் அப்படி 4000 3000 கிலோலாம் அடிக்கிறாங்க. ஸோ ஒரு வாகனம் விரும்பி, அதாவது வாகனத்தை நல்லா உண்மையிலே பாதுகாக்கக்கூடிய சிலவங்க ரொம்ப கவனமாக பாதுகாப்பாங்க. அந்த வாகனம் நிறைய காலம் வச்சுருப்பாங்க. சில தாத்தா பாட்டா அந்த இருக்கலாம், என்னுடைய வயசை கொண்டவங்க இருப்பாங்க. நிறைய அந்த வாகனம் ஒரே மாதிரி இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். ஸோ அவங்க பார்வை அது என்னது இந்த பாவனையில் தான் இருக்குது. இதுக்கு உங்களால் முடிஞ்ச நார்மல் லோடு அடிச்சிங்கன்னா ஓகே. நான் 1000 கிலோ 1500 கிலோ அடிக்கலாம், அதை பயணமாக அடிக்கலாம்.
வாங்க மூணு இன்டீரியர் பார்ப்போம்.
இது 1,04,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
பார்த்தீங்கன்னா 1,04,327 கிலோமீட்டர் ஓடணும் இருக்குது.
ஆமாம், அந்த மாதிரி தான் ஓடி இருக்குது. ஃபஸ்ட் ஓனர் வண்டி ஒன்று, ஃபஸ்ட் ஓனர் வந்து கை மாறாத வண்டி ஒன்று இப்படித்தான் கை மாறி இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஓனரா?
செகண்ட் இன்னொரு விஷயம் என்ன போல நம்ம ஃபஸ்ட் ஓனர் வண்டி நல்லா இருக்கும் அப்படின்றது. அது வந்து என்னைய எப்பயுமே நான் என்னுடைய சில கருத்துக்கள் வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்துக்கள் சிலவங்களுக்கு பிள்ளையாக தெரியும். ஸோ ஆனால் வந்து ஃபஸ்ட் ஓனர் செகண்ட் ஓனரில் வாகனத்தோட கண்டிஷனை பொறுத்து பார்த்துடுங்க. ஓனர்ஸ் எவ்வளோ வேலை இருக்கலாம், வந்து பாவனை தான் முக்கியம். என்ஜின் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் விலையை தீர்மானிங்க. சிலவங்க இல்லை 4 ஓனராக 5 ஓனராக அப்படிப்பாங்க. ஆனால் ஓனர்ஸ் கூடும்போது அவங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்லா சேர்ந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் சில வாகனங்களும் மோசமாக இருக்கும். அப்போ எந்த வாகனம் வாங்கினாலும் இந்த நானும் சொல்கிறது தான், மீண்டும் மீண்டும் சொல்வது, ஒரு வாகனம் வாங்கும்போது ஒரு நல்ல தரோ தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போங்க. ரெண்டாவது அந்த வாகனத்தை பற்றி இன்றைக்கி ப்ரெசன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுதுன்னு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் இருக்குது ஊடக சாதனங்கள் வேண்டிய மாதிரி இருக்கின்றது. நீங்கள் அடித்து வந்து சும்மா அடித்து மேக்ஸிமம் 2015 என்ன விலை போகுதுன்னு போகிற நிற்குமான் டக்கம். ஆமாம், அப்போ செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கல் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா வரும்.
இருக்கு.
அப்போ எவ்வளோ விலைன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம விலை சரியாக இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உடனே, நான் எப்பயுமே என்னுடைய வாடிக்கையாளர் சொல்ல உடனே பார்த்து டிசைட் பண்ணாங்க. 4 பேர்த்துக்கு 4 சேலுக்கு போய் பாருங்கள், இந்த விலை நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்களோட மெக்கானிக் ஓகேன்னு சொன்ன பிறகு ஃபினான்ஸ் கம்பெனியெல்லாம் எடுக்கன்னு பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லுங்கள். ஸோ அதுதான் வந்து வாகனம் பார்க்கின்ற முறை சரி அப்படின்னு நினைக்கிறேன்.
DAB 0402 இலக்கமுடைய மகேந்திரா மேக்சிமோ, இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
இதுக்கு நாங்கள் 16 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். ஆரம்ப விலை வந்து பாருங்கள், பிடிச்சா வந்து விலையை பேசலாம். பேசிக்கலாம்.
லீசிங்லாம் இருக்கா?
லீசிங் வந்து 10 லட்ச ரூபா, 11 லட்ச ரூபா இருக்குது. 10 லட்சத்துக்கு மேலேயும் 11 ரூபா இடையில எடுக்க ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம்.
ஓகே, அப்போ 4 லட்சம் வந்தாலும் கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
சரி, அடுத்த பாப்போம். இப்போ தம்பி எல்லாருக்கும் தெரிஞ்சு கூட ராயனோட மகன். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி 17-8643 இலக்கமுடைய நிசான் சானி என்ன
நிசான் சனி HB12ன்னு சொல்கிற மாடல் அண்ணா.
HP 12 model.
ஓ, இதுனா ட்ரெட்சனின்னு சொல்லுவோம்.
Okay okay. ஆ
பாப்போம் முழு கண்டிஷன்லாம்.
வாங்க இது பா.
பண்ணால் இது ட்ரெட்சனி உள்ளுக்கு பவர் ஸ்டியரிங் வர மாடல். இது பவர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் முழுக்கு சீட் செட்டெல்லாம் குஷன் பண்ணியிருக்காங்கண்ணா. அப்போ இது சாதாரணமான 14 15 வேலை செய்யும்.
எவ்வளோ வேலை செய்யும் நம்மளை பழைய
ஓட்டுறாக்களை பொறுத்து தான்.
ஏசி எல்லாம் இருக்கு?
AC working condition Anna.
Okay okay
AC working condition, interior சாதாரணமாக ஒரு 80% ஓகே நார்மலி இருக்குது.
ஓகே. வேறு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது சொல்கிறதுக்கு?
நார்மலி ஃபேமிலிக்கு, நார்மல் ஃபேமிலி யூஸுக்கு, சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஆட்களுக்கு நார்மலாக ஒரு வெஹிக்கிள் ஒன்று த்ரீ வீல் வாங்குற விலைக்கு சாதாரண ஓகே.
3 வீலர் விலைக்கு
ஓ, த்ரீ வீல் வேண்ட இப்போ த்ரீ வீல் ஒன்று புதுசு வாங்குறேன்னு சொன்னால் ஒரு 20 லேக்ஸ் போகுது, 2 மில்லியன் போகுது. அதை வேண்ட விட கார் எடுக்கிற சேஃப்டி தானே. ஒரு எப்படி பார்த்தாலும் நான் போனட்டுக்கு முன்னு பின்னுக்கு தான் நான் இருப்போம்.
அதை விட ம் ம் இது எவ்வளோ சொல்கிறீங்க இப்போ இதுக்கு?
அப்போ சேஃப்டி. இதுக்கான ஸ்டார்டிங் ப்ரைஸ் 16 லட்சம் சொல்கிறாங்க.
16 லட்சம்.
16 லட்சம்.
பஸ் நம்மள ஒரு ஆட்டோ பண்ணுற செகண்ட் ஹேண்ட் ஆட்டோவே இப்போ அப்படி தான் போகுது.
ஓ, அது போகுது. ஆனால் ஆட்டோ தொழில் வாய்ப்புகளுக்குன்னு சொல்லி ஆட்டோ எடுக்கிறது ஓகே. அப்போ அது தவிர இல்லை வீட்டு ஃபேமிலி யூஸுக்குன்னு யூஸ் பண்ணுவோம். இது நார்மலி ஆட்டோவும் சாதாரணமாக 16 மாதிரி வேலை செய்யும். இது கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி.
ஓகே, அப்படியே பின்னு பார்ப்போம். பின் சீட் பாருங்க எப்படின்னு சொல்லி
பின்னுக்கு
ரெண்டு மூணு ஃபிகர்ஸ் அப்படியே வைக்கலாம்.
சாதாரண பழைய வெஹிக்கிள் பார்க்கும்போதுனா கட்டாயம் பின்னுக்கு இந்த பனி தட்டை கட்டாயம் பார்க்கணும்.
ஆ ரைட்டு.
ஏன்னா அது வந்து உக்கல்கள் வரலாம்.
மற்ற நார்மலாக வந்து முன்னுக்கு அடி வர மாதிரி பின்னுக்கும் அடிவடைய சான்ஸ் இருக்குது.
இது
அப்போ அதுலேயும் கொஞ்சம்
சான்சஸ் இருக்கு அண்ணா. இப்போ சாதாரணமாக பின்னுக்கெல்லாம் அடிப்பட்டா எவ்வளோ தான் தட்டி செஞ்சாலும் அந்த ஒரிஜினல் கண்டிஷனை கொண்டு வர முடியாது.
ரைட்டு
அதும்போது நான் கட்டாயம் பார்க்க வேண்டியது பின்னுக்கு இது பனி ஃப்ளோர் போர்டை பார்த்தா உங்களுக்கு விளங்கிடும்.
ரைட்டு. ஒரு ஆட்டோ ஒன்ற விலைக்கு இங்கே ஒரு கார் இருக்குது, தேவைன்னா வந்து பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 19-
0568.
ஃபோர்ட் லேசர் என்ன. ஓகே, இது என்ன மாதிரி?
இதென்னா ஜப்பான் ஃபோர்ட் லேஸ்ன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல அது ரேசிங் கார், நல்ல இன்ஜின் திறன் கொண்டது.
ஆ ஆ ரைட் ரைட்.
இன்ஜின் திறன் கொண்ட காரன்னா ஃபுல் ஆப்ஷன் அப்படின்னு சொன்னால் பவர் மிரர், பவர் ஏசி வரும். இன்டீரியர் பார்ப்போம்.
ஆ எத்தனை ஆண்டு பதிவு, எத்தனை ஆண்டு உற்பத்தி?
இதென்னா 1994 மாடல் அண்ணா.
ஆ ரைட்டு. வாங்க அப்படியே உள் வளங்களை பார்ப்போம்.
அப்போனா இதில் இன்டீரியர் நல்லாவே இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். இப்போ சாதாரணமாக இது எடுத்தாலும் இதெல்லாம் பவர் ஷட்டர்ஸ். அந்த ஸ்டார்டிங் டைமில் பவர் ஷட்டர்ஸ் இந்த ஸ்டார்டிங் மாடல்ஸ்லேருந்து வந்துச்சு.
Okay okay
Power shutter, power mirror வரும்னா மிரர் அட்ஜஸ்டபிள் வரும்னா எனக்குள்ளால மிரர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் பவர் ஸ்டியரிங் வரும்.
ரைட் ரைட். இது என்ன மாதிரி வேலை செய்யும் பெட்ரோல்?
பெட்ரோல்னா இது சாதாரணமாக 14 to 16, 14லேருந்து 16 மட்டும் ஓடுறவங்களோட பொறுத்து 16
நார்மலாக. பின்ன சீட் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சிடலாம் அப்படியே.
வந்து. இப்போனா இதுக்கு ரீபெயிண்ட் போயிருக்குது, ரீபெயிண்ட் ஒன்றும் பண்ணியிருக்காது.
ஆ right right.
Grey colour போயிருக்கு. அது இல்லாமல் 4 வீலும் எல்லோ வீல் போட்டிருக்காங்க. 4
ஆ ஓகே, வீட்டை காட்டுங்க. மூணு போண்டு பாருங்க. ஓகே, இந்த மூணு போனட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் இருக்குது, க்ளீனாக இருக்குது. ஓகே, இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இதில் அண்ணா ஆரம்ப விலை 17 லட்சம் சொல்கிறோம். நான் வளமையாக சொல்கிற போல தான், நீங்கள் ஒரு மெக்கானிக் நல்ல அனுபவம் அந்த ஒருத்தர் பாரு கூட்டி வாங்க, கூட்டி வந்து எல்லாம் பார்த்துட்டு விலைகளை பார்த்த பிறகு நிர்மாணிக்க முடியும்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கார்ஸில் இது வரைக்கும் பார்க்காத மாதிரி ஒரு ஹைபிரிட் கார், புத்தம் புதிய கார்னு பார்க்க போகிறோம். புத்தம் புதியண்டா அதாவது ஷோரூம் கொண்டு சொல்லலாம் சொல்லலாமே.
Showroom condition.
Right. பார்த்தீங்கன்னா CAB 6779 இருக்க முடிய toyato axio என்ன மாதிரி?
இது என்ன toyota axio WXBன்னு சொல்கிற மாடல்னா அதில் 2-3 மாடல்ஸ் வந்துச்சு. WXB இது 165ன்னு சொல்கிற மாடல். அப்போ இது தெரியும் சாதாரண ஃபுல் ஆப்ஷன் வரது, எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் வருது. நான் இன்டீரியர் பார்ப்போம்.
எத்தனை ஆண்டு உற்பத்தி, எத்தனை ஆண்டு பதிவு?
இது 2017ஆம் ஆண்டு உற்பத்தினா 17 பதிவு.
ரைட். எவ்வளோ தூரம் ஓடி இருக்கு?
இது என்ன டோட்டல் 1,34,000 ஓடி இருக்காங்க.
ரைட், வாங்க உள்ள இன்டீரியர் பார்ப்போமா? வா, இன்டீரியர் பாருங்க எப்படி கொண்டு சொல்லி சும்மா க்ளீனாக இருக்குது, பக்கா கொண்டு இருக்குது இன்டீரியர். இது வந்து ஹைபிரிட் தானே, அதாவது பெட்ரோல்லையும் ஓடும்.
இதெல்லாம் ஹைப்ரிட்னா இதுலேயும் பேட்டரிலையும் போகும். சாதாரணமாக இது கிலோமீட்டர் 30 மட்டும் கொடுப்பேன். என்னோட எக்கனாமியில் போனால் 30 கிலோமீட்டர் மட்டும் வேலை செய்யும் லிட்டருக்கு.
Right right right
அப்போனா இதெல்லாம் ஃபுல் ஆப்ஷன் வருமானா உங்களுக்கு பார்த்துக்கலாம். ஸ்டியரிங்கில் உங்களுக்கு செட்டை இது பண்ணக்கூடிய இதெல்லாம் வரும், ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். அதுவும் இல்லாமல் ஹைப்ரிட்டை பொறுத்த வரைக்கும் எக்கனாமி பவர்னு சொல்லி 2 மோட் இருக்கும், மோட் மாற்றி ஓட முடியும். இது தேர்ட் ஓனர் ஆனால் தேர்ட் ஓனர் மின்ட் யூஸ்ட் அப்படின்னா நல்லாவே பாவிச்சிருக்காங்க.
right right right.
Service record எல்லாம் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குது. அதோடு சேர்த்து ஒரு ஆண்ட்ராய்டு இது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அண்ணா இதுக்கு.
Okay okay.
இப்போ நீங்கள் ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பார்க்க முடியும். இப்போ நான் சாதாரணமாக இது ஃபுல்லி சென்சர் தான். அப்போ உங்களுக்கு விளங்கும். இப்போ எங்களோட சைடில் நிற்கிற வெஹிக்கிள் ரேஞ்ச் பார்த்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட இதை பார்த்துக்கலாம்.
Right right right. 360லேயே பார்க்கலாம் வேணா இது மாதிரி.
ஓ, 360ல் உங்களுக்கு காட்டுவான்னா அது சென்சரில் காட்டும்.
ம்
இப்போ ரிவர்ஸ் கேம் எடுத்தீங்கன்னா சாதாரணமாக பின்னுக்கு இது காட்டும்.
ரைட் ரைட்
அது இல்லாமல் எங்களோட ஃபுல் இதில் ஒரு சென்சர் இது பண்ணி காட்டும். சைடில் நெக்ஸ்ட் வெஹிக்கிளோ எவ்வளோ கேப் இருக்குன்னு சொல்லி.
ரைட் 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 ரெண்டு தான். ம்
சாதாரணமாக ஓட்டுறதுக்கு நல்ல உகந்த வெஹிக்கிள் அண்ணா.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, நல்லா கண்டிஷன், டாப் கண்டிஷன் நினைக்கிறேன்.
டாப் கண்டிஷனில் இருக்குது. நல்ல மின்ட் யூஸ், நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக 2017 சொன்னால் யூஸ் பண்ணுவாங்க ஆக்கள்கிட்ட பாவனையை பொறுத்து தான். பட் இது நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்க.
Right right. பின் சீட் பழங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி, பின் பழங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி, சும்மா டாப் கண்டிஷன் பக்கா கிளியர் தான் இருக்கு எல்லாமே. காலை கழுவிட்டு தான் வரணும். பாருங்க பின்னுக்கு நல்ல பெரிய ஸ்பேஸ். என்ன வாவ். ஏன்னா இது வந்து நார்மலாக எல்லா காரையும் விட ஸ்பேஸ் கொடுவாங்க.
ஸ்பேஸ் நல்லா கூடனா பொதுவாக axio நிறைய பேர் செய்கிறது என்னன்னா டூரிசம். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் டூரிசம் வந்து ஹை இதில் இருக்குது. இப்போ அந்த இதில் டூரிசம் செய்கிறார்களுக்கு நல்ல உகந்த வெஹிக்கிள் அண்ணா அது.
Right right right.
ஏன்னா பெட்ரோல் ஒரு விதத்தில் பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். அதுவும் இல்லாமல் நல்ல ஸ்பேஸ், உங்களுக்கு லக்கேஜ் ஸ்பேஸ் எல்லாம் நல்லாவே வைக்க முடியும்னா. இப்போ நீங்கள் ஃப்ளோர் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே வந்த மாதிரி அப்படியே இருக்குது.
ம் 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 ம்
Accident free vehicle.
Right right.
இதில் நெக்ஸ்ட் திங் என்னன்னா ஜா எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குதுன்னு சொன்னான்னா சாதாரணமாக ஜப்பான்லேருந்து வரும்போது வெஹிக்கிள் அங்கேருந்து பெஸ்ட் கண்டிஷன்லன்னு சொல்லி சர்டிஃபிகேட் பண்ணுறது ஜா இன்ஸ்பெக்ஷன். இப்போ அவங்களோட compulsory.
Ah right right okay
ஏன்னா ஜப்பானில் சாதாரணமாக எல்லா வெஹிக்கிளையும் நான் ட்ரஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா ஜப்பானில் அடிக்கடி ஃப்ளட் வெள்ளங்கள் வரும். இப்போ வெள்ளங்கள் அடிப்பட்ட வெஹிக்கிள் நிறைய முந்த காலத்தில் கட்ட நிறைய வெஹிக்கிள் அப்படி வந்துச்சு.
பார right right right
அப்போ அப்படி வரும்போது இப்போ ஜா இன்ஸ்பெக்ஷன் சொல்லி இது அந்த ஜப்பானில் பெஸ்ட் கம்பெனி, இவங்க வந்து சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க, இந்த வெஹிக்கிளுக்கு நான் சர்டிஃபிகேட் தாரோன்னு சொல்லி.
right right right
அப்போ இது வந்து நல்லா மின்ட் யூஸ் பண்ண போய், ஏன்னா பிராண்ட் நியூ இல்லையா, இதெல்லாம் பிராண்ட் நியூ வராது, கண்டிஷன் தான் வரும்.
right right right. Okay, இது இந்த போனட்டை பார்ப்போமா? பாருங்க, போனட்டை பார்த்தாலே தெரியும் எப்படி பக்கா க்ளீனாக இருக்குன்னு சொல்லி பாருங்க.
நான் வளமையாக வெஹிக்கிள் பார்க்கும்போதுன்னா இன்ஸ்பெக்ட் பண்ண சைடில் கட்டாயம் இந்த சைடு கட்டாயம் பார்க்கணும்.
பார்ப்போம் என்ன.
ஏன்னா ஆக்சிடென்ட் ஆனாலும் திருப்பி அந்த பழைய நிலைமைக்கு அதை கொண்டு வர எவ்வளோ தான் தட்டி செஞ்சாலும் கொண்டு வர முடியாது. அப்போ ஸோ நீங்கள் இதையும் ஜாயிண்ட் கம்ஸ் எல்லாம் கட்டாயம் பார்க்க வேண்டிய.
Right right right.
இதெல்லாம் ஒரிஜினல் கம்பெனியாக கம் பண்ணுறதுன்னா அப்போ தெரியும் கட்டாயம் அதை அந்த ஒரிஜினல் நிலைமைக்கு கொண்டு வர முடியாது.
ஆ ஆ திரும்ப செஞ்சால் தெரியும் என்ன அது. Right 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 right
அப்போ நான் எந்த வெஹிக்கிள் எடுக்கிறேனோ கட்டாயம் சைட் ஃப்ளோ இந்த சைட் கொண்டு கட்டாயம் பார்க்கணும்.
right right. அது இந்த பேட்டரி தானே?
இதுதான் இது ஹைபிரிட் பேட்டரின்னு சொல்றது.
அது என்ன கேட்க மாட்டேன். நம்மள அதுக்கு எத்தனை ஏர் பேக்?
இதுக்காக நான் நாலு பேசஞ்சருக்கு எல்லாத்துக்கும் வரும்.
ஆ ஆ
டிரைவர் மற்ற மூணு பேர், மூணு ஏர்பேக்ஸ் இருக்கு.
சரி, ஓகேண்ணா. CAV 6779 toyato axio, இதுக்கு நீங்கள் சொல்ற விலை என்ன?
இதில் வெளியானா வந்து கஸ்டமர் வந்து எங்களை வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ட் பண்ணோன்னா, இல்லை ஆல்ரெடி இல்லாட்டி எங்களோட கால் மூலமாக இன்ஸ்பெக்ட் பண்ணோன்னா, நாங்கள் வெஹிக்கிள் ப்ரைஸை நாங்கள் பண்ணுவோம்.
ரைட், ஓகே, நம்ம நன்றி, சந்திப்போம்.
Thank you, thank you very much.
okay, Well well. இப்போ நாங்கள் ராயனோட காஜு நிற்க இன்னொரு பழைய காரணம் வந்திருக்கு. வாங்க.
வாங்க பாலா.
என்ன காரணம் அது?
பாலா, இது வந்து ஆஸ்டின் கேம்பிரிட்ஜ் A15ன்ற கார் வந்து என்னுடைய நண்பர் எடுத்துட்டு வந்திருக்காரு.
கேம்பிரிட்ஜ். ஆ ரைட், A50 okay okay.
A50 England car, 1956இல் வந்த மாடல். ஸோ இது வச்சிருக்கிற வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தேன் பாலா. ஐயா வாங்க, இப்போ நண்பர் வந்து தான் உங்களை வந்து வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பரவாயில்லையா? சரி, சரி,
ஸோ பாருங்க, இவரை தான் அந்த கார் வந்து கார் உரிமையாளர் இவர் தான் என்னுடைய பாலிய சிநேகிதர்.
என்ன கேட்குறேன்?
என்ன நம்பர்? EN 97 பழைய இங்கிலாந்து.
இங்கிலாந்து வந்து இங்கிலாந்து நம்பர் இல்லை, எங்களுடைய இலங்கை நம்பர் ஆரம்பத்தில் எப்படி நம்பர் தான் வந்தது.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
EY EL அப்படின்னு வந்து இஎன்.
அதாவது அந்த ஸ்ரீக்கு முன்னுக்கு இப்படிதான் மாறாது.
ஓ, அப்புறம் இதுக்கப்புறம் தான் ஸ்ரீ 1 ஸ்ரீ இஎன்னுக்கு முடியாது 1 ஸ்ரீ இப்போ இந்த 2 ஸ்ரீ அப்படி வந்தது.
ஸ்ரீ. ஆ சரி. ஆ ரைட்.
இது பழைய காலந்தபடியாக இது அது அவங்களோட நம்பர் கூட, இது இங்கிலாந்து நம்பர் கூட இல்லை.
ஆ
அங்கே 55ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன கார்.
50.
5
ஆ எவ்வளோ வாங்கிங்க இந்த கார் வச்சுக்க நீங்கள்?
என்னிட்ட வந்து 6 வருஷமாக நிற்கும்.
6 வருஷம் வாங்கி. இதுக்கு முந்தி வேறு பழசு வச்சுருந்தீங்களா?
நான் அதுக்கு இடையிலே கணக்கு பழசு வச்சு விற்று போட்டேன். ஒரு மகேந்திரன் நிற்குது, வாங்கி விற்கலாம் விலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ நிறைய நிறைய மாடல் புது கார்லாம் வருது, பைக்கினார், ஆல்டோ, இப்போ அதே மாதிரி நிறைய வந்துட்டு தானே.
பழைய கார்லாம் வாங்கும்.
உங்களுக்கு அதை விட இந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு,
அது சும்மா இருந்தாலும் வாங்க மாட்டேன், இதெல்லாம் வாங்கும்.
என்னதுக்காண்டி?
எனக்கு அது இது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆ
எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வருவாங்க உங்களோட
ஹலோ,
ஆ ஆ ஆ
வாங்க. ஏன்னா அது கபடி அது ஒன்றுமே வேலை இல்லை.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ
ஏன்னா இது விருப்பம். இது பழைய கார் வாங்கி நான் செய்கிறேன்.
ஆ ஆ ரைட்.
நான் வாங்கி பெயிண்ட் அடிச்சு வர கார் இருக்கும்.
ஆ
இப்போ டேட்டா நிசான் அது எல்லாம் வருதானே. இதோட ஆக்ஷன் பண்ணா அந்த கார் சரி நான் வாங்கிப்போம். இது அசியம் அப்படியே நிற்கும். இந்த பவர் அப்படியே கல் மாதிரி கார், பழைய கார்.
சரி வாங்க, இந்த உள்ள இன்டீரியர் பற்றி நீங்கள் விளக்கம் சொல்லுங்க, வாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம்.
இதெல்லாம் பாருங்க, அப்படி வந்தபடியே இருக்குது, ஒன்றுமே இல்லை.
ம் ரைட் ரைட்.
அப்படியே ஒரிஜினலாக வந்தபடியே எல்லாமே இருக்குது. ஸ்டேரிங் வீல் ரோகம் 55ஆம் ஆண்டு வந்த கார் இந்த மாதிரி மாற்றவே இல்லை, அப்படியே இருக்குது.
ஆ ரைட் ரைட். ஆ சீட்டு எல்லாம் மாற்றுவீங்களா?
சீட்டு செய்தாச்சு.
ஆ ஆ
செய்தான்னு சொன்னால் அவங்கள எப்படியோ அதை மாதிரி தான் செய்யுது.
இது ஃபுல்லாக இங்கிலாந்து இது தானேயா?
ஓ, இங்கிலாந்து தான், இங்கிலாந்து தான். கையை வைக்கிற இந்த பீலிங்கெல்லாம் அப்படியே ஒரிஜினலாக இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
வெள்ளைக்காரன் போட்டபடியே இருக்குது. இருக்கு
இதெல்லாம் நினைக்க முந்தி வந்து இதெல்லாம் முந்தி.
இங்கே செய்திருக்கு.
ஆ
ஆனால் அந்த நல்ல ஒரு ஒரிஜினலாக அப்படியே செய்திருக்கிறேன்.
ஆ ஆ இது இந்த இதை பாருங்க.
எல்லாம்
இது வந்து நாங்கள் இப்போ வர்றது வந்து கிலோமீட்டர் பர் ஹவர்.
கிலோ இது மைலோமீட்டர், மைலோமீட்டர் MPH மைலோமீட்டர்.
இது எம் என்ன மைலோமீட்டர் பர் பாருங்க. பல்ல இது அப்படியே மீட்டர் வேலை செய்ய போய்.
அதில் கேபிள் அளந்து வச்சு வேலை செய்யும்.
ஆஹா அதுதான் அதுதான்.
மீட்டர் எல்லாம் வேலை செய்யும். கேபிள் அளந்து வச்சு அதுக்காக பார்க்கணும்.
ஆ ஆ ரைட் ரைட். பாருங்க, பார்க்க நல்ல கொண்டு நல்லா இருக்கு பாருங்க.
அதை
ஒரு பழைய கார் இப்படி கொண்டு இருக்கிறது மேலேயே அது A50.
காபெட்லாம் போட்டு பாருங்க எப்படி வச்சுருக்காங்க என்ன பின்ன பாருங்க அப்படின்னு பக்கத்தை பாருங்க.
ம் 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 பின் வாங்கள பாருங்க. இல்லை சார்.
காபெட்லாம் அடித்து நீட்டாக செலவு பண்ணி செய்திருக்கையை பார்த்தீங்கன்னா இன்னும் ஆசைப்படுவீங்க. 6 வருஷம் செஞ்சது.
ம் ம் சரி, இப்போ இந்த கார் நம்ம நீங்கள் கொடுக்க போறீங்களா?
ரொம்ப ஓடி கொடுக்குற அப்படின்னா விலைக்கு சரியாக வந்திருந்தா கொடுப்பேன். நம்ம விலைக்கு வந்தால் அதான் 15 சொல்கிறேன்னு பார்த்து 8 சுப்பம் குறைச்சி கொடுப்பேன்.
ஆ ரைட். எவ்வளோ கொடுப்பீங்க கொடுக்கண்டா? ரைட். இப்போ உங்களுக்கு இந்த கார் தேவைண்டா உங்களுக்கு நான் ராயன் நம்பர் போடுறேன், பார்த்து நீங்கள் எவ்வளோ தொடர்பு கொண்டு வாங்க முடியும்.
ஆ ரைட், சரியா. நீங்கள் எங்கேயாவது பழைய கார் இப்படி ஒஸ்டிங்காக இருந்தால் நான் சொல்லுவேன், நான் எடுப்பேன்.
சரி, ஓகே.
பிரச்சனை இல்லை.
அப்போ ஐயா, இது வந்து நீங்கள் எத்தனை கார் நீங்கள் எவ்வளோ நாளாக கார் வச்சுக்கிங்க?
நான் கிண கார் இருக்குது.
எத்தனை வயசுல இந்த கார் வச்சுக்கிங்க?
நான் வந்து குறைஞ்சி இப்போ குறைக்கப்பட ஒரு 10 வருஷமாக கார் வியாபாரம் செய்கிறேன்.
கார் வச்சுக்கிங்க. எல்லாம் இப்படி பழைய மாடல் காரா?
ஓ, 10 வருஷத்துக்கு மேலே வாகனங்கள் வாங்கி விற்றேன்.
ஆ ஆ
வேனெல்லாம் அந்த ஜப்பான் வேனெல்லாம் வாங்கி ஓடினேன்.
ஆ ஆ
இந்த பழசுன்னு சொல்லி ஒரு 10 வருஷத்துக்குள்ள அது மாதிரி டேட்டா கைஎஸ்ஸு அதெல்லாம் வாங்கி வாங்கி விற்றேன்.
ரைட் ரைட். ஆ விற்கிறது. ஆ ரைட் ரைட் ரைட்.
கச்சேரி கொண்டு லைன் ஓடுதில்லை, அந்த வேலைலாம் வாங்கி விற்கிறது வச்சு விடுறது.
ஓ ஓ ஆ ஆ
பிறகு பழசுல என்ன கேட்டேன்
இவ்வளோ வாங்கிட்டாலும் உங்களுக்கு இந்த பழைய கார்லாம் விருப்பம்.
இருப்பேன். எங்கே இருந்தாலும் சொன்னால் நான் வாங்குவேன்.
சரி சரி சரி. ஐயா, எத்தனை வயசு?
சொல்லுங்க அப்போ.
எத்தனை? ஒரு 60
நீங்கள் சொல்லுங்க, எத்தனை வயசு? இவர் சொன்னாக்க நீ வேணும் குறைய 70 வயசு.
70 வயசு, ரெண்டுக்கு முடியல. சரி.
60 65 மதிக்கணும் எல்லாரும். என்னென்னு கேட்டால் அதானே.
ம், அதான் 60 சொன்னேன். ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா.
ஓ ரைட், ஜப்பான் பாய் பாய்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா 3 கார், ஒரு வில்லிஸ் ஜீப், ஒரு மேக்சிமோ, ஒரு கேண்டர். இவ்வளோ உங்களுக்கு காட்டிப்பேன்.
இதில் எல்லாருக்கும் இருக்க வாகனத்தை எல்லாம் லீஸ் எடுக்கலாம், லீஸ் எடுத்துடலாம். இந்த வில்லிஸ் ஜீப்பை தவிர உங்களுக்கு எது ஃபினான்ஸில் வந்து உங்களுக்கு வேண்டி எடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
ஒரு நிமிஷம். இந்த இடத்துல இந்த காரை எடுத்து போட்டு அங்கால விட்டுட்டு இந்த காரை இதில் அடிச்சு விட்டேன். இப்படி வாரம் நேரம் இந்த காருக்கிட்ட போயிட்டு அந்த காரை அங்கால பார்ப்பாங்க.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஐயா?
சரி, அதான் அதான்
உண்மைதான், உண்மைதான் சொல்கிறேன். அந்த காரை இப்படி விட்டா நேரம் வாரம் அதை கிட்ட போய் நான் பார்த்துட்டு இதை பற்றி கேட்டு நாங்கள் அதை சரி.
பழைய காருக்குள்ள பெருமை அதுதானே.
அதான் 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 எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ என்னுடைய நண்பர் வந்து வந்திருக்காரு, மிக்க மகிழ்ச்சி. ஸோ பாலா வந்து பாலா உண்மையில வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்க, எங்களுடைய பழைய நட்புகள் வந்து வர்றாங்க. என்னென்னா வந்து இன்டிக் வந்து இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னா உங்களை மாதிரி இப்போ எங்களை மாதிரி இருக்கவங்க தான் வந்து பழைய கார்களுக்கு உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எங்களுடைய பார்வையாளர்கள். ஸோ எங்களை மாதிரி பழைய கலெக்டர்ஸ் இருந்தால் இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு நீங்கள் வந்து புத்துணர்வு வச்சு கொடுத்தா தான் இந்த பழைய கார்கள் வாழும். ஸோ யாழ்ப்பாணம் என்பது வந்து தமிழர்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு முக்கியமான இடம். தமிழர்னா வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் அப்படின்ற ஒரு போல பல பெருமையை கொண்ட தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற தூய தமிழ் பேசக்கூடிய உண்மையான தமிழர்கள் இருக்கின்ற இடம். ஸோ மக்களே, தமிழ் மக்களே, தமிழ் பேசக்கூடியவர்களே, எங்களை மாதிரி சிறு வியாபாரிகள், அதாவது பழைய வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவு தான் மீண்டும் வந்து உயிரோட்டம் 56 58 இருக்கின்ற வாகனங்கள் விற்குமா வாங்குமா இல்லாட்டி பழைய இரும்புக்கு போகுமான்றது உங்கள் கையில் இருக்குது. ஸோ எங்களை மாதிரி பழைய வியாபாரிகள், அது மாதிரி ஐயா மாதிரி எங்களை மாதிரி பழைய வியாபாரிகளுக்கு நீங்கள் உற்சாகமும் எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, உங்களுடைய ஆதரவு வந்து இப்போ கொடுக்குற மாதிரி தந்தால் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ பாலா, என்ன சொல்றீங்க?
கொச்சு
பேசுவது கொச்சை தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன். SS காசேல்.
கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த jaffnabala சேனல்ல வாகன வீடியோக்கள் வந்துருக்கு. உங்களுக்கு வாகன வீடியோக்கள் பிடிக்குமாண்டா மறக்காம jaffnabala சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.